குருடி சரணம், திருவடி சரணம், குருடி சரணம், திருவடி சரணம். ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நமக. அன்புள்ள ஆன்மீக நேயர்களே, வரும் 29/7/25 தேதி அன்று செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணி அளவில் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளின் 123ஆம் ஆண்டு மகா குரு பூஜை நடைபெற இருக்கின்றபடியால் அனைத்து அன்பர்களும் ஆன்மீக பக்தர்களும் கலந்து கொண்டு அன்றைய தினம் தாத்தாவின் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வருமிடம் ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகள் ஆலயம், 8/4 South High Court Colony, 2nd Street, Villivakkam, Chennai 49. அன்றைய தினம் காலை அபிஷேகம், ஆராதனை, கலச பூஜை, மதியம் அன்னதானம், மாலை பஜனை ஆகிய முழு நேரமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றபடியால் அன்றைய தினம் கலந்து கொள்ள அனைவருக்கும் தாத்தாவின் அருளாசி கிடைக்கும். இது நிச்சயம் நிச்சயம் நிதர்சன உண்மை என்பதை ஆண்டோர்களும் சான்றோர்களும் அறிந்தவர்கள் சொல்லுவார்கள். அதை கேட்டு நீங்களும் நடந்து கொண்டு தாத்தாவின் அருளை பெற்றுச் செல்லுமாறு மீண்டும் ஒரு முறை உங்கள் அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். சுக்லாம்பரதம் சசிவர்ணம் ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளிடம் ஓம் ஸ்ரீ சுரக்காய் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிறம் நந்தி மகந்தனை ஞான குழந்தைனை புத்தி வைத்தபடி போற்றுகிறேன். ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே
ஓம் சுவாமி
சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ
ஸ்ரீ சுவாமி
சுவாமிகளே நமக.
சுரக்காய் சுவாமி
சுவாமிகளே நமக.
ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா
அங்கனன் வடியே போற்றி, ஆதி போற்றி, பொருளே போற்றி, சுரக்காய் சுவாமிகளே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாரும் விடுங்க. ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா கீதையின் தெளிவே போற்றி, குமரனின் அமுதே போற்றி, கூத்தனின் அடிவா போற்றி, கடவுள் கடுப்பாய் போற்றி,
ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா
போற்றி,
அருள்வாய் தாத்தா.
ரைசன்ய பிரபே போற்றி, சொர்ணவண்ணனே போற்றி.
ஓம் ஸ்ரீபதே நமः. ஓம் பரத்வராய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமः. ஓம் சர்வங்காய நமः. ஓம் சாதுபுங்கவாய நமः. ஓம் சத்குருவே நமः.
ஓம் தத்துவபோத்தகாய நமः. ஓம் சாதுசிகாமணியே நமः. ஓம் தீராய நமः. ஓம் கருணாரணசௌகராய நமः. ஓம் நாராயணவனவாசினே நமः. ஓம் நித்யானந்தரசலாயாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் பரமஜோதியே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் விப்தாவே நமः. ஓம் சர்வதாய நமः. ஓம் சாந்தமானசாய நமः. ஓம் விஸ்வேஸ்வராய நமः. ஓம் விசக்ஷனாய நமः. ஓம் கருணாபரணாபயாய நமः. ஓம் ராகத்வேஷாய பயாய நமः. ஓம் பகவதே நமः. ஓம் சமதர்ஷினே நமः. ஓம் நிரஹங்காராய நமः. ஓம் சத்குருவே நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் பரந்தாமயா நமः. ஓம் நிராசிரயாய நமः. ஓம் சுவாமினே நமः. ஓம் நிர்குணாய நமः. ஓம் கருணாகராய நமः. ஓம் பிரசன்னபாரிஜாதாய நமः. ஓம் பிரக்னிதே பராய நமः. ஓம் அவால்ய நமः. ஓம் வியபகாய நமः. ஓம் சர்வதாய நமः. ஓம் பிரபுவே நமः. ஓம் விபவே நமः. ஓம் ராகத்வேஷ்வவிகானாய நமः. ஓம் சித்தாய நமः. ஓம் சமாதிகுணபூர்ணாய நமः. ஓம் சர்வசங்கபரித்வாகினே நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் சாத்விகாய நமः. ஓம் பிரம்மச்சாரிணே நமः. ஓம் நிராகராய நமः. ஓம் நிஷ்கலங்காய நமः. ஓம் தேஜஸ்வினே நமः. ஓம் சர்வகாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் காலரூபிணே நமः. ஓம் கலாநீதய நமः. ஓம் பரஞ்சோதியே நமः. ஓம் பரபிரம்மணே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
புருஷாய நமக. ஓம் நமக. ஓம் சத்குருவே நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஓம் பரந்தாம ஓம் சனாதனாய நமக. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா ஓம் ஸ்ரீம சுரக்காய சுவாமிகளே நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஓம் சரணம் சரணம் தாத்தா சரணம். ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே ஓம் ஸ்ரீம சுரக்காய் குருவே ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய சுவாமிகளே நமக. ஓம் சத்குருவே நமக. ஓம் சுரக்காய சுவாமிகளே ஓம். எல்லாரும் அந்த இது கொடுப்பா, எல்லாருக்கிட்ட கொஞ்சம் கை எல்லார்கிட்ட கொடுங்க. ஓம் ஸ்ரீமஸ் ஓம் ஓம் சரணம் தாத்தா சரணம் தாத்தா சரணம் தாத்தா, உன் திருவடி சரணம் தாத்தா, குருவடி சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்மா பரவிஷ்ணு தஸ்மஸ்ரீ குருவே நமக. ஓம் குருப்பியோ நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் சத்குருவே ஞானகுருவே போதகுருவே வேதகுருவே ஓம் ஸ்ரீம சுரக்காய். எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாரும் கையிலும் கொடுங்க, எல்லாரும் கையிலும் கொடுத்து போட சொல்லுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம். ஓம் சத்குருவே குருவே போதகுருவே ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்மா பரவிஷ்ணு தஸ்மஸ்ரீ குருவே நமக. குருப்பியோ நமக. ஓம் ஆதித்யாய மங்களாய புதனாச்ச குரு சுக்கிர சனீஸ்வர ராகவே கேதவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாச்ச குரு சுக்கிர சனீஸ்வர ராகவே கேதவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாச்ச, உள்ள வாங்க உள்ள வாங்க. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாச்ச குரு சுக்கிர சனீஸ்வர ராகவே கேதவே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாத்தாத் பரபிரம்மா பரவிஷ்ணு தஸ்மஸ்ரீ மூல நட்சத்திரம் அனைத்து பக்தர்களுக்கும் அருள் புரிவாய் தாத்தா. வேள்வி நாயகனே வேள்வி நாயகனே வேள்வி நாயகனே நாயகனே அருள் புரிவாய் தாத்தா. தாத்தா சரணம் தாத்தா சரணம். ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் புருஷாய தீமகே தன்னோ பிரசோதய. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா யா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நாயகனே. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. அந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே.
ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி
எல்லாரும் போட்டீங்களா?
சுரக்காய் சுவாமி.
வேண்டிங்க. ஓம் ஸ்ரீ சுரக்காய்.
ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா.
சுரைக்காய் தாத்தா.
ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீ சுர அது 108 மூலிகை சார். ஓம் ஸ்ரீ
ஐயா தாத்தா
ஐயா தாத்தா
ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் பரத்வராய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் சர்வங்காய நமஹ. ஓம் சாதுபுங்கவாய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் தத்துவபோதகாய நமஹ. ஓம் சாதுசிகாமணியே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் கருணாரணசௌகராய நமஹ. ஓம் நாராயணவனவாசினே நமஹ. ஓம் நித்யானந்தரசலாயாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் பரமஜோதியே நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் விப்தாவே நமஹ. ஓம் சர்வதாய நமஹ. ஓம் சாந்தமானசாய நமஹ. ஓம் விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் விசக்ஷனாய நமஹ. ஓம் கருணாபரணாபயாய நமஹ. ஓம் ராகத்வேஷாய பயாய நமஹ. ஓம் பகவதே நமஹ. ஓம் சமதர்ஷினே நமஹ. ஓம் நிரஹங்காராய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் பரந்தாமயா நமஹ. ஓம் நிராசிரயாய நமஹ. ஓம் சுவாமினே நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் கருணாகராய நமஹ. ஓம் பிரசன்னபாரிஜாதாய நமஹ. ஓம் பிரக்னிதே பராய நமஹ. ஓம் அவால்ய நமஹ. ஓம் வியபகாய நமஹ. ஓம் சர்வதாய நமஹ. ஓம் பிரபுவே நமஹ. ஓம் விபவே நமஹ. ஓம் ராகத்வேஷவிஹானாய நமஹ. ஓம் சித்தாய நமஹ. ஓம் சமாதிகுணபூர்ணாய நமஹ. ஓம் சர்வசங்கபரித்வாகினே நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் சாத்விகாய நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் நிராகராய நமஹ. ஓம் நிஷ்கலங்காய நமஹ. ஓம் தேஜஸ்வினே நமஹ. ஓம் சர்வகாய நமஹ. ஓம் சர்வாய நமஹ.
ஓம் காலரூபிணே நமः. ஓம் கலாநிதய நமः. ஓம் பரஞ்சோதியே நமः. ஓம் பரபிரம்மணே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா. ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீபதே நமः. ஓம் பரத்வராய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமः. ஓம் சர்வங்காய நமः. ஓம் சாதுபுங்கவாய நமः. ஓம் சத்குருவே நமः. ஓம் தத்துவபோதகாய நமः. ஓம் சாதுசிகாமணியே நமः. ஓம் தீராய நமः. ஓம் கருணாரணசௌகராய நமः. ஓம் நாராயணவனவாசினே நமः. ஓம் நித்யானந்தரசலாயாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் பரமஜோதியே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் விப்தாவே நமः. ஓம் சர்வதாய நமः. ஓம் சாந்தமானசாய நமः. ஓம் விஸ்வேஸ்வராய நமः. ஓம் விசக்ஷனாய நமः.
ஓம் கருணாபரணாபயாய நமः. ஓம் ராகத்வேஷாய பயாய நமः. ஓம் பகவதே நமः. ஓம் சமதர்ஷினே நமः. ஓம் நிரஹங்காராய நமः. ஓம் சத்குருவே நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் பரந்தாமயா நமः. ஓம் நிராசிரயாய நமः. ஓம் சுவாமினே நமः. ஓம் நிர்குணாய நமः. ஓம் கருணாகராய நமः. ஓம் பிரசன்னபாரிஜாதாய நமः. ஓம் பிரக்னிதே பராய நமः. ஓம் அவால்ய நமः. ஓம் வியபகாய நமः. ஓம் சர்வதாய நமः. ஓம் பிரபுவே நமः. ஓம் விபவே நமः. ஓம் ராகத்வேஷவிகானாய நமः. ஓம் சித்தாய நமः. ஓம் சமாதிகுணபூர்ணாய நமः. ஓம் சர்வசங்கபரித்வாகினே நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் சாத்விகாய நமः. ஓம் பிரம்மச்சாரிணே நமः. ஓம் நிராகராய நமः. ஓம் நிஷ்கலங்காய நமः. ஓம் தேஜஸ்வினே நமः. ஓம் சர்வகாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் காலரூபிணே நமः. ஓம் கலாநீதய நமः. ஓம் பரஞ்சோதியே நமः. ஓம் பரபிரம்மணே நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சுவாமி ஸ்ரீ சுவாமி சுரக்காய் சுவாமி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரைக்காய் தாத்தா.
தாத்தா.
என் பேர் ராதா. நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். சுரக்காய் தாத்தாவை பார்த்து அவருடைய அருள் வந்து நிறைய கிடச்சிருக்கு. அவருடைய நன்மைகள் சொல்லும்போது நிறைய இருக்குது. அது சொல்கிறதுக்கு வாய் வார்த்தைகளே கிடையாது. எங்கள் குடும்பத்தில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு வந்து தாத்தாவை பார்த்தது மூலமாக.
ஐயா, என்னுடைய நேம் வந்து எஸ் மணி டாஃபே. நான் ஆன்மீக சொற்பொழிவாளர், பெரம்பூர் ரமணா நகர்லேருந்து வந்து கொண்டிருக்கிறேன். இதான் தாத்தா சுவாமி பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய அறிமுகப்படுத்துகிறார் என்னுடைய நண்பர் சங்கர் என்பவர். ஐயா அடிக்கடி கூப்பிடுவார். நான் இந்த வர கொஞ்சம் தடையாக இருந்தது. இன்றைக்கி சீரும் சிறப்புமாக சுரைக்கா சாமியாருடைய என்னுடைய யாக பூஜை அருமையாக இன்னைக்கு நடந்தது. நான் இவர் சுரைக்கா சாமியாருடைய சக்தி உலகெங்கும் பரவ, எல்லா குடும்பமும் நலம் பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் சத்யகுமார். நான் நகரத்திலிருந்து வருகிறேன். தினந்தோறும் தாத்தாவுக்கு பூக்களும் காணிக்கைகளும் செலுத்திவிட்டு வருகிறேன். தாத்தா அருளால் என் மனநிலை நிம்மதியடையும் என்று நம்புகிறேன். வணக்கம்.
என்னுடைய பேர் ரத்ன சபாபதி. வில்லிவாக்கம் சவுத் ஹைகோர்ட் காலனியில் தான் குடியிருக்கிறேன். இங்கே வந்ததுலேருந்து சுரக்காய் சாமிகளை தினமும் வந்து அவரை வணங்கிட்டு தான் நான் எங்கேயும் போகிறேன். வெளியில் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். நடக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இதை பார்க்க அனைவரும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து அவரை வணங்கி அவருடைய ஆசையை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புள்ள மெய்யன்பர்களே, நடைபெறவிருக்கும் தாத்தாவினுடைய குரு பூஜை இந்த மாதம் 29ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த குரு பூஜை சிறப்பு. தாத்தா நாங்கள் அன்புடன் அழைக்கும், பாசத்துடன் பக்தியுடன் அழைக்கும் தாத்தா அவர்கள் அற்புதமானவர்கள். அவர் இயற்கையிலேயே ஒரு வைத்தியர், குஷ்டரோகத்தை சீர்படுத்தினவர். அவருடைய அற்புதம் வந்து நாடு முழுக்க பரப்புறதுக்கு தான் நாங்கள் வந்து பாடுபட்டுன்னு இருக்கோம். இங்கே வந்து இந்த வில்லிவாக்கம் பகுதியில் புகழ்பெற்ற வில்லிவாக்கம் பகுதி, அகத்தியர் கோயில், தாமோதர கோயில், அனைத்து கோயில் மத்தியில் நம்ம தாத்தா வந்து இருக்கார். இந்த தாத்தா கோயில் சிறப்பும் சீருமுமாக வளர்கிறதுக்காக எனது அருமை தலைவர் திரு வாசுதேவன் அவர்கள், வாசுதேவனுடைய வரலாறுன்னு சொல்லலாம், அதுக்கு நேரம் இல்லை, நேரம் தான் நல்லா சொல்லுவேன். வாசுதேவனுடைய ஒரு ப்ளீஸ் உங்கள் வார்த்தை முடிஞ்சிச்சு. அவருடைய சீரும் சிறப்பினுடைய நடவடிக்கையால் இந்த இடம் பல மடங்காக வளரப்போகிறது. வளர்ந்து உலகமே இங்கே வந்து நாராயணபுரத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி இங்கே வரப்போகிறாங்க. காலம் வருகிறது. அந்த காலத்தை நான் பார்ப்போன்னு இல்லையே, வாசு பார்ப்பார்கள், இங்கே இருப்பவர்கள் பார்ப்பார்கள். அனைவரும் வாருங்கள். சிவமும் ஒன்று, நம்ம தாத்தா ஒன்று. தாத்தா வந்து ஆத்மலிங்கத்தை தான் வழிபட்டார், சிவனை தான் வழிபட்டார். இங்கே அகத்தியர் வந்த இடம் 108 திவ்ய ஸ்தலத்தில் தாமோதர கோவில் ஒன்று இருக்குது. அந்த 108 திவ்யத்தில் ஒன்று. இந்த இடத்தில் தாத்தா கோவில் உருவாச்சுன்னா மக்கள் நன்மையுடன், உலக மக்கள் சேமையுடன் இருப்பார்கள். இது என்னுடைய விண்ணப்பம்.
வணக்கம் ஐயா. சுரக்காய் சுவாமி அவர்களை பற்றி நான் பல இதழுக்கு விஷயங்களை கேட்டிருந்தேன். சில விஷயங்களை நான் வந்து நம்ப முடியாது இருந்திருந்தது. அதுவும் போய் கேட்டதுக்கு அவங்க சொன்னது கரெக்டாக இருந்தது. அதனால் சுரக்கா சுவாமி மேலே நான் ரொம்ப பற்றும் பாசம் வைத்திருக்கிறேன். எனக்கு வந்து சுரக்கா சுவாமியினால் சில நன்மைகள் கிடைத்திருக்கின்றன. அதனால் நான் சுரக்கா சாமிக்கு நான் நன்றியுடன் இருப்பேன். சுரக்கா சாமி வாழ்க வளர்க, அவருடைய புகழ் உலகெங்கும் பரவுக.
ஓம் தாத்தா போற்றி, ஸ்ரீ தாத்தா போற்றி, சொரக்கா தாத்தா போற்றி. என் பெயர் சிட்டிபாபு, வயது 72. நான் ஹைகோர்ட் காலனியில் 2வது தெருவில் வசிக்கிறேன், தாத்தா கோயில் பக்கத்தில். தொடர்ந்து குரு பூஜையில் கலந்து கொண்டு நானும் என் குழந்தைகளும் குடும்பத்தாரும் தாத்தாவின் அருளை பெற்று வருகிறோம். ஆயுள் யாருக்கும் ஆரோக்கியமாக வாழ தாத்தா அருளை பெற்று தினமும் பூஜையில் கலந்து கொண்டு வருகிறோம்.
சிட்டி பாபாவோட பேச போகிறோம்.
தொடர்ந்து நீங்களும் கலந்து கொண்டு தாத்தாவின் அருளை பெற வேண்டுகிறோம்.
சுரக்காய் சுவாமிகளே நம. அத்தனே போற்றி, அண்ணலே போற்றி, நித்தனே போற்றி, நிமரனே போற்றி, நினைப்பவர் கமலனே போற்றி, சித்தனே போற்றி, சித்த பிரசித்தனே போற்றி, சீலமாய சுரக்காய சுவாமிகளே போற்றி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. எல்லோரும் எல்லா வளம் பெற்று இன்புற்றுவார் அருள் புரிவாய் தாத்தா. எல்லோரும் எல்லா வளம் பெற்று அன்பு அருள் புரிவாய் தாத்தா. ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே நமக. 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 எல்லாரும் ஆர்த்தி காமிங்க. ஒரு ஒருத்தரை எல்லாரும் காமிங்க. ஆர்த்தி நீங்களே காமிங்க. எல்லாரும் இங்கே காமிங்க. எல்லாரும் காமிங்க.
அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு பண்ணுங்க.
லைனாக ஒரு ஒருத்தரை.
ம். அடுத்து வாங்க.
அடுத்து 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 அடுத்து
லைனாக பிடிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சுரக்காய்.
அடுத்து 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 அடுத்து. இல்லை, நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் அவருக்கு அப்புறம் நான் போகிறேன்.
ம், அது அவரு.
இவர் தான் பண்ணிருக்கல, இன்னொருத்தர் இருக்காரா? வேற யாராவது பண்ண வேண்டியது இருக்கு. நீங்கள் பண்ணலன்னு அவரு அண்ணன்
ஆமாம் ஆமாம்.
நான் பிடிக்கிறேன், நீங்கள் நான் பிடிக்கிறேன்.
இல்லை. பிடிக்கிறீங்களா? வாங்க. யா, நல்லது.
ஆ தெரியும்.
யா, ஓகே, நல்லது. நீங்கள் வாங்க, அவர் பண்ணட்டும். இருங்க, அவர் வரட்டும். வாங்க, அப்படி வாங்க. நீங்கள் லெவலில் இருக்கீங்க.
ஓம் தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ சுரக்காய சுவாமிகளே நமக. எல்லாரும் ஆர்த்தி காமிச்சிங்களா? எல்லாம் ஆர்த்தி காமிச்சிங்களா?
எல்லாரும் வச்சாச்சா?
நன்றிங்க ஐயா.
ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீ குருவடி சரணம், திருவடி சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்மா பரவிஷ்ணு தஸ்மஸ்ரீ குருவே நமக. குருப்பியோ நமக, குருப்பியோ நமக. குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஸ்ரீ. எல்லோரும் எல்லா வளம் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிவாய் தாத்தா. எல்லோரும் எல்லா வளமும் நலம் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிவாய் தாத்தா. தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம்.